நிலையில்லா எம் வாழ்விலே நிலைப்பதே உம் அருள் ஒன்றே. அளவில்லா உம் கருணையாம் அனைத்தும் பலியாய் அளிக்கின்றோம். நிலையில்லா எம் வாழ்விலே.
அமைதியான உலகம் தேடி அலைந்து வேண்டினோம்.
உலகம் தேடி அலைந்து நாளும் அன்பு பொழியும் இறைவனென்று அருளின் தாளை பணிகின்றோம்.
அருளின் தாளை பணிகின்றோம்.
அருளின் தாளை
சென்ற நாள்
சென்ற நாளில் செய்த குறைகள் தீர உந்தையை தேடினோம். என்ன உந்தன் பெருமை பாடும் இறையின் வாழ்வை கேட்கிறோம்.
இறையின் வாழ்வை கேட்கிறோம்.
நிலையில்லா எம் வாழ்விலே
நிலைப்பதேவும் அருள் ஒன்றே.
அளவில்லா உம் கருணையாம் அனைத்தும் பலியாய் அளிக்கின்றோம்.
அனைத்தும் பலி அளிக்கின்றோம்.
நிலையில்லா எம் வாழ்விலே.
நிலையில்லாயம் வாழ்விலே.
ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையறாது அணுகுங்கள். அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர் தம் அருஞ்செயல்களையும் அவரது வாய் மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார்.
ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக ஆண்டவரின் குரலை கேட்பீர்களாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். யூதர்கள் அவரிடம், ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினர்களும் இறந்தார்கள், ஆனால் என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார் என்கிறாயே, எங்கள் தந்தை ஆபிரகாமை விட நீ பெரியவனோ? நீ யாரென்று நினைத்து கொண்டிருக்கிறாய் என்றார்கள். இயேசு மறுமொழியாக, நானே என்னை பெருமைப்படுத்தினால் அது எனக்கு பெருமை இல்லை. என்னை பெருமைப்படுத்துவர் என் தந்தையே. அவரையே நீங்கள் உங்கள் தந்தை என்றும் சொல்லுகிறீர்கள். ஆனால் அவரை உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். எனக்கு அவரை தெரியாது என நான் சொன்னால் உங்களைப் போல நானும் பொய்யனாவேன். அவரை எனக்கு தெரியும், அவருடைய வார்த்தையும் நான் கடைபிடிக்கிறேன். உங்கள் தந்தை ஆபிரகாம் நான் வரும் காலத்தை காண முடியும் என்பதை முன்னிட்டு பேர் உவகை கொண்டார். அதனை கண்டபோது மகிழ்ச்சியும் கொண்டார் என்றார். யூதர்கள் இயேசுவை அணுகி, உனக்கு இன்னும் 50 வயது கூட ஆகவில்லை, நீ ஆபிரகாமை கண்டிருக்கிறாயா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், ஆபிரகாம் பிறப்பதற்கு முன்பே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். The Father is in me and I am in the Father. யோவான் 8:58, 10:38 தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்து உணர்வீர்கள். John Henry Jowett quotes, "We get no deeper into Christ than we allow him to get in us." கிறிஸ்துவை நமக்குள் அனுமதிக்கும் அளவுதான் நாம் கிறிஸ்துவுக்குள் செல்ல முடியும்.
I am everlasting existence, which is the nature of Jesus. நான் என்றென்றும் இருக்கிறவர். இது இயேசுவின் இயல்பு.
கடவுளுடைய லட்சணங்களை 6 லட்சணங்களாக புனித தாமஸ் அக்வினாஸ் கொடுத்த இறை இயலின் சாரத்தை நாம் அறிந்திருக்கிறோம். சிலுவை அடையாளத்திற்கு அடுத்து இந்த 6 லட்சணங்களை அவர்கள் மனனம் செய்து ஒப்பிக்க வேண்டும். அவருடைய கருத்து அவர்களுக்கு புரிகிறதோ இல்லையோ, அதை துவக்கத்திலேயே ஆழமாக அவர்கள் மனதில் பதிய வைக்கின்றோம். முதலாவது, கடவுள் தாமாக இருக்கிறார். முதல் லட்சணமே அவருக்கு துவக்கமில்லை, முடிவு இல்லை, பிறப்பில்லை, இறப்பில்லை அப்படின்னு சொல்லும் பொழுதே பிள்ளைங்களுக்கு லேசா ஒரு சந்தேகம் வரும். இயேசுவுக்கு தான் பிறப்பு இருக்குதே, இயேசுவுக்கு தான் சாவு இருக்குதே, அப்ப கடவுளுக்கு பிறப்பில்லை இறப்பில்லை என்று சொல்லுகிறார்களே என்று முதல் சந்தேகம். இப்படி தெளிவுபடும். அந்த கடவுள் தன்னுடைய மகனாம் சுதனை மனித அவதாரம் எடுக்க வைக்கின்றார். அவர்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மனித அவதாரம் எடுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறப்பு உண்டு, இறப்பு உண்டு, துவக்கம் உண்டு, முடிவு உண்டு, சரீரம் உண்டு. ஆனால் அவர் மூவொரு கடவுளாக இருக்கின்ற வகையிலே அவர் என்றென்றும் இருக்கின்றார், கடவுள் தன்மையில் இருக்கின்றார். இந்த தெளிவும் அதன் பிறகு நற்கருணையில் இருக்கின்ற ஆண்டவருக்கும் சிலுவையிலே தெரிகின்ற ஆண்டவருக்கும் என்ன வித்தியாசம் என்பதையும் உணரக்கூடிய வகையில் அவர்கள் தெளிவு பெற்றால்தான் இந்த புது நன்மை வாங்க முடியும். அதைத்தான் புத்தி விவரம் அறிந்த பிறகு என்று சொல்லுகின்றோம். ஆகவே புத்தி விவரத்திலே கிறிஸ்து மனிதனாக அவதாரம் எடுத்த ஆண்டவர். மனித அவதாரம் எடுக்கும் பொழுது அந்த இறைவனுக்குரிய தன்மைகள் இல்லை. ஆனால் இயேசுவுக்கு, மனித உடல் எடுத்த இயேசுவுக்கு அவைகள் உண்டு. Jesus is perfect God and perfect man, Athanasius. இயேசு நிறைவான தேவனும் மனிதனுமாயிருக்கிறார். ஆகவே அவர் மனித கடவுள், மனிதனாகவும் இருக்கிறார், இறைவனாகவும் இருக்கிறார். பிதா, சுதன், பரிசுத்த ஆவி என்று அந்த மூவொரு கடவுளுக்குரிய தோத்திர புகழை சொல்லும் பொழுது சுதன் உடைய இரண்டு நிலைகளையும் நாம் நினைவு கொள்ளுதல் வேண்டும். ரெண்டு நிலை என்றால் மனித அவதாரம் எடுப்பதற்கு முன்னால் அரூபியாக இந்த கடவுள் தன்மையில் இருக்கக்கூடிய 6 லட்சணங்களை கொண்டவராக விளங்குகிறார். மனித அவதாரம் எடுத்த பிறகு மனிதனுக்குரிய தன்மையிலே அவர் இருக்கிறார். ஆகவே அவர் தேவனும் நிறைவான மனிதனுமாய் இருக்கிறார்.
Jesus is timeless, without beginning and without end. There never was a time when Jesus came into being. There will be never a time when Jesus is not a being. இயேசு காலத்தை கடந்தவர், துவக்கமும் முடிவும் இல்லாதவர். இயேசு இல்லாத காலம் இருந்ததில்லை, இனி இருக்க போவதும் இல்லை. ஆக மனித அவதாரம் எடுப்பதற்கு முன்பே அவர் சுதனாக இருக்கிறார். ஆகவே இந்த தமத்திருத்துவ புகழ் என்று சொல்லக்கூடிய பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. அப்ப பிதாவுக்கும் சுதனுக்கும் சொல்லுகின்றோம், பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் சொல்ல பாருங்க. ஆகவே இந்த சுதன் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தும் பொழுது அந்த மூவொரு கடவுளுடைய தன்மை என்றும் இருக்கக்கூடியவர். ஆகவேதான் அவர் அந்த சுதன் தான் மனிதனாக போகிறார். I am amazed at the sayings of Jesus. They turn the world upside down. இயேசுவின் வார்த்தைகள் எனக்கு வியப்பாயுள்ளது, அவை உலகையே தலைகீழாய் புரட்டி போடுகின்றன. ஒரு பையன் மறைக்கல்வி வகுப்பு தேர்வு எழுதும் பொழுது எது கடைசி புத்தகம், How does the Bible end என்பது கேள்வி. அவன் எழுதினான், The Bible ends with revolution அப்படின்னு தப்பா எழுதிட்டான். என்ன எழுதியிருக்க வேண்டும்? The Bible ends with revelation. Revelation என்றால் வெளிப்படுத்துதல் ஆகமம், ரெவல்யூஷன் என்றால் புரட்சி. பைபிள் ஒரு புரட்சியோடு முடிகிறது என்று அவன் எழுதினான். பதில் தப்பானாலும் அர்த்தம் சிந்திக்கக்கூடியது. கடவுளுடைய வார்த்தைகள் இரண்டு பக்கமும் கருக்கொண்ட வாளை போன்றது. அவை வெற்றியை தரும், வீணாக போகாது. சிறிய கடுகுமணி அளவாக இருந்தாலும் ஒரு சின்ன கமா, ஒரு வார்த்தை, ஒரு புள்ளி, ஆங்கிலத்தில் அண்ட் யோட்டா என்று அதற்கு சொல்வார்கள், சின்ன புள்ளி, எதுவும் மாறாது. அப்படிப்பட்ட கடவுளுடைய வார்த்தையாக இயேசு விளங்குகிறார். அந்த வார்த்தை தான் மனு உருவானவர். எனவே அவர் தன்னுடைய வாயினால் இந்த வார்த்தை பிரவாகமாக சொல்லும் பொழுது அது மிக பெரிய புரட்சியாக அமைகிறது. இதைத்தான் வீகா என்று அழைக்கப்படுகின்ற பேரறிஞர் கூறிய வார்த்தைகளை அடிக்கடி நாம் பயன்படுத்துகின்றோம். அமைதி மலை மீதிருந்தே நீ அறமழை பொழியலானாய், அது அருவியாய் அன்பாராய் அருட்கடலாய் பெருகலாச்சே. வார்த்தைகள், இந்த எண் வகை பேறுகள், the eight Attitudes, be attitudes என்று சொல்லக்கூடியவர்கள் இன்றும் மனிதனுக்கு சவால் தரும் போதனை. வாழ்ந்து காட்டுவது என்பது கடினம். இயேசு அத்தகைய சவாலை சொன்னது மட்டுமல்லாமல் வாழ்ந்தும் காட்டினார். நாமும் அப்படி இருக்க வேண்டும் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கட்டளை. Trying to build the brotherhood of man without the fatherhood of God is like trying to build a wheel without a hub. தந்தை உறவின்றி தனையன் உறவை அமைக்க முயல்வது அச்சு இன்றி சக்கரம் இயக்க முயல்வது போல் ஆகும். ஒரு சக்கரம் இயங்க வேண்டுமென்றால் அதன் நடுவிலே இருக்கக்கூடிய அச்சு, அந்த அச்சை தாங்கி பிடிக்கின்ற ஹப் மிக மிக முக்கியமானது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு உருவகத்தை தந்தை பெறுகிறார். தந்தையோடு கொண்டிருக்கின்ற உறவுதான். அதைத்தான் இயேசு அடிக்கடி வெளிப்படுத்துவார். தந்தையின் பணியை நான் நிறைவேற்ற வந்தேன். தந்தையின் பணியை நிறைவேற்றுவதே எனக்கு உணவு. அப்பா தந்தாய், உம்முடைய பணியை நான் முடித்து விட்டேன், எல்லாம் நிறைவேறிவிட்டது, உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லும் வரைக்கும் தந்தையின் உறவை அவர் கொண்டிருந்தார். I saw God in a point. ஒரு புள்ளியில் நான் கடவுளை கண்டேன். அந்த சுத்துகின்ற சக்கரத்திலுடைய நடு புள்ளியானது சுழலாது, அது அப்படியே இருக்கும். அதுதான் கடவுளை பற்றி சொல்லப்படுகின்ற ஒரு நல்ல உவமை. Jesus is the same yesterday, today and forever. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். இந்த குறியீடுகளை தான் நாம் பாஸ்கா திரியிலே, பாஸ்கு இரவிலே அந்த பாஸ்கா திரியில் பொறிப்போம். காலங்கள் யுகங்கள் அவருடையவனே, நேற்றும் இன்றும் என்றும். Be sure that it is people of faith that are Abraham's children. விசுவாசிகளே ஆபிரகாமின் குழந்தைகள் என்பதில் உறுதியாயிருங்கள். நாம் அனைவரும் எப்படி ஆதாமின் பிள்ளைகளாக இருக்கிறோமோ அதே போன்று ஆபிரகாமின் பிள்ளைகளாகவும் விசுவாசத்தில் இருக்கிறோம். God the Father and the Lord Jesus Christ, may we also celebrate your Son as our God, in which there is no iniquity of person, and confess your Son in everything equal to you.
பிதாவும் சுதனுமாகிய இறைவா, உம் திருமகனின் இறை தன்மையையும் பாவமில்லா மனித தன்மையையும் உணர்ந்து கொண்டாடுவோமாக. உமக்கு நிகரான உம் திருமகனை புகழ்ந்தேத்துவோமாக. இந்த மறையுரையை தொலைக்காட்சியில் பார்ப்பவர்களும் சரி, இதனுடைய பதிவு செய்யப்பட்டவைகளை யூடியூபில் பார்ப்பவர்களும் சரி, நீங்கள் பார்க்கும் பொழுது நிதானமாக இந்த ஆங்கில வார்த்தைகளையும் தமிழ் தெரிந்தால் தமிழ் வார்த்தைகளையும் நன்கு சிந்தித்து தியானித்து செபிக்க அழைக்கின்றேன். ஏனென்றால் இவைகள் எல்லாம் ஆழமான உண்மைகள், கடினம். ஏனென்றால் இவைகள் கதைகள் அல்ல, மாறாக விசுவாச உண்மைகள். அந்த விசுவாச உண்மைகள் நமக்கு தருகின்ற ஆழமான பாடத்தை செப மனப்பான்மையோடு சிந்திக்கும் பொழுது ஓரளவு ஞானத்தை, ஓரளவு புரிதலை நாம் பெற முடியும். எல்லாம் வல்லவரே, நல்லவரே, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி கூறுகின்றோம், ஆராதிக்கின்றோம். நீர் என்றும் இருக்கின்றீர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கின்றீர். எம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர். முக்காலமும் நீர் இருந்து எம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றீர். என்றும் உம்முடைய அன்பு மக்களாக வாழ வளர அருள் புரியும். உம்முடைய மீட்பின் செயல் எங்களில் செயல்படுவதாக. உமக்கே தோத்திரம், புகழ், மகிமை உண்டாவதாக. பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென். Before let us pray. Nourished by your saving gifts, we beseech your mercy, O Lord, that by this same sacrament with which you feed us in the present age, you may make us partakers of life eternal. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசு மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என்னில் சிநேகமாயிரும், என்னில் ரட்சியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கு. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கு. மகன் தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.